சொன்னதை செய்து முடிப்பீர், நீர் முடித்து தீர்க்கும் மட்டும் கைவிட மாட்டீர். சொல்லுங்க, என் கையை கொண்டு துவங்கினதெல்லாம் என் கையை கொண்டே நிறைவேற்றுவீர். உங்க கைகளினால நீங்க துவங்கின காரியம், ஐயோ இது என்னால முடியாம போயிடுமோ நினைக்காதீங்க. ஆண்டவர் சொல்றாரு, உன் கையை கொண்டு நீ துவங்கினதெல்லாம் உன் கையை கொண்டே நிறைவேற்றுவாய். அவரை பார்த்து மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. கைகளை உயர்த்தி சொல்லலாமா? மறவாமல் நினைப்பவரே.
இசையா நிறைவேற்றி முடிப்பவரே.
சொல்லுங்க, நீர் நம்ப பண்ணின, நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவே. நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை
நினைத்து நிறைவேற்றுவீர்.
என் கூட சேர்ந்து கரங்களை உயர்த்தி மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே.
நினைப்பவரே இயேசையா நிறைவேற்றி முடிப்பவரே.
மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. கைகளை உயர்த்தி, கைகளை உயர்த்தி, என்னை மறவாமல் நினைக்கிற தேவனே, என்னை மறவாதவரே. சொல்லுங்க, என்னை மறவாத தேவனே. சொல்லுங்க, என்னை மறவாதவரே. மறப்பேனோ உமது அன்பை, மண்டியிடுவேனும் பாதத்தில், மறந்தீரோ என்று நான் அழுதேன் ஐயா, மறப்பேனோ என்று சொல்லி அணைத்தீரையா, மறப்பேனோ என்று சொல்லி. ஒரு புது பாட்டு இன்னும் ரிலீஸ் ஆகல, உங்களுக்காக அந்த ஒரு வரியை நான் பாடுறேன், நீங்க பாடுங்க உங்க சபையில. ஹல்லேலூயா. என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், என்னை மறந்தது உண்டா? கிரகிக்க முடியா காரியம் செய்வீ சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். ஓ, கிரகிக்க முடியா காரியம் செய்வீ
சர்வ ஞானியே
ஹalleluya. கைகளை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்காக எதையும் செய்ய அவரால் முடியும். ஹalleluya, ஹalleluya. இ மைனர் கொடுங்க தம்பி. ஆமென். அந்த பாடல் சொன்ன இல்லையா, அதை பாடி நான் முடிக்க ஆசைப்படுகிறேன். சொல்லுங்க பார்க்கலாம் என் கூட சேர்ந்து. அளவிடவே முடியாதது. சொல்லுங்க பார்க்கலாம். அளவிடவே முடியாதது, அளவிடவே முடியாதது. எஃப் கொடுத்துருங்க தம்பி, எஃப் மைனர் கொடுத்துருங்க. Thank you Jesus. சொல்லுங்க பார்க்கலாம் பார்த்து. அளவிடவே முடியாதது. நீங்க சொல்லுவீங்களா? அளவிடவே முடியாதது, அளவிடவே முடியாதது. எந்தன் மீது உந்தன் பாசம், எந்தன் மீது உந்தன் அன்பு, எந்தன் மீது உந்தன் கிருபை, அதை அளவிட கூடுமோ? எந்தன் மீது உந்தன் பாசம், எந்தன் மீது உந்தன் அன்பு, எந்தன் மீது உந்தன் கிருபை, அதை எண்ணியே முடியுமோ? அளவிடவே முடியாதது. சொல்லுவீங்களா நீங்க எல்லாரும்? அளவிடவே முடியாதது, அளவிடவே முடியாதது. ஹalleluya. ஆயிரம் பாடல்களோ மீட்டிடும் ராகங்களோ, நான் வாழும் இவ்வாழ்வோ போதாது உம் அன்பை பாட. சொல்லுவீங்களா? ஆயிரம் பாடல்களோ மீட்டிடும் ராகங்களோ, நான் வாழும் இவ்வாழ்வோ போதாது உம் அன்பை பாட. நான் வாழும் இவ்வாழ்வோ போதாது உம் அன்பை பாட. நான் வாழும் இவ்வாழ்வோ போதாது உம் அன்பை பாட. என் இயேசு உங்களை அதிகம் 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 அதிகமாய் நேசிக்கிறார். ஆமென். யாராவது இயேசப்பா இன்று இரவு எனக்கு நன்மை செய்வார்னு விசுவாசிச்சீங்கன்னா உங்க தலை மேல கையை வைங்க. உங்களுக்காக நான் செபித்து கடந்து செல்ல ஆசைப்படுகிறேன். அப்பா உமக்கு நன்றி ராஜா. ராபா ஷகதலனா ரக்யதகதன ராபா. இந்த இரவு, இந்த இரவு ஆண்டவரே நீர் இறங்கி வந்து உம்முடைய பிள்ளைகளை விசாரித்து இருக்கிறீங்களே அப்பா. ஆண்டவரே, அப்பா ஆண்டவரே, தீட்டான ஒரு சகோதரியை என் தேவன் விசாரித்து ஒரு ஊழியக்காரியாய் மாற்ற உம்மால் முடியும்னா ஆண்டவரே, ஒன்றுமில்லாமல் இருந்த பேதுருவை நீர் விசாரித்து அவருடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை தர கொடுக்க உம்மால் கூடும்னா ஆண்டவரே, ஒருவேளை எம்டியா வந்திருக்கலாம் என் ஜனம். ஆண்டவரே, இந்த நாளுகிறது திரும்பி போகும் பொழுது ஆண்டவரே என் தேவன் அவர்களை நிறைவான ஆசீர்வாதத்தினால ஆச்சரியமான காரியங்களை செய்து அனுப்புவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆவியானவரே. ஓ.